Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஃபுல் பாடியுமே நல்லா கலர் பண்ணி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒயிட்னிங் பேக் தான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் உங்களோட ஃபுல் பாடியும் நல்லா கலராகவே இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ரெமடியை உடனே ரெடி பண்ணி போடுங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் வச்சுருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த செகண்டே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கடலை மாவை வச்சு இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த ரெமடியை நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு இந்த மாதிரி நல்ல கடலை மாவாக ஆர்கானிக் ஷாப்பில் வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணும். ஆனால் இது வந்து பெர்மனெண்ட்டாக நம்மளோட ஸ்கின்னை வந்து ஒயிட்டனிங் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போவே செய்யணும். உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்னா வீட்டில் இந்த கடலை பருப்பு கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த கடலை மாவு கூட ஒரு மூணு பொருள் மட்டும் சேர்த்துறோம். இதை சேர்த்தும் போது நமக்கு ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த லைவ் ரிசல்ட்டை நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து வந்து சேர்த்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இது லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கலர்லாம் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால இந்த பேக்கை நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. மூணு நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். ஒரு நல்ல வாசனை வருங்க. அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். நம்ம பாடியில் மெலனின் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ரொம்ப டார்க்கர் ஸ்கின் டோனாக தெரியும். அதை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சூப்பராக சரி பண்ணி கொடுத்து மாதக்கணக்கில், வருஷக்கணக்கில், ஏன் வாழ்நாள் முழுவதுமே உங்களோட கருப்பு எல்லாத்தையும் எடுத்து நல்ல ஒரு கலராக ஆக்கி கொடுத்துருங்க இந்த பேக்கு. இப்போ இந்த உளுந்தில் ஒரு நல்ல வாசனை வர ஆரம்பித்த உடனே நான் வந்து நாலு பாதாம் வந்து சேர்த்தி லைட்டாக வந்து சூடுபடுத்திக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் பாதாம் ஏன் சேர்த்துறோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பேக் போட்டால் ஸ்கின் வந்து ட்ரை ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த பாதாமில் வந்துட்டு விட்டமின் இ இருக்கிறதுனால மாய்ஸ்சர் லெவல் வந்து ஸ்கின்னில் வந்து மெயின்டைன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அந்த ஹீட் ஏறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா வறுக்காத உளுந்து, இது வறுத்த உளுந்து. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ரொம்பலாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகலை. நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். ரொம்பவும் ஆற விடாமல் லைட்டாக சூடாக இருக்கும் போதே நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைன் பவுடரில் கிடச்சிரும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபைன் பவுடர் ஆக்கியிருக்கேன். தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா மாவு மாதிரி. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்ச அந்த நாலு ஸ்பூன் கடலை மாவை வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெமடி பண்ணுறதுக்கு கட்டி இல்லாமல் சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். அதனால் நான் டேரெக்டாக அதுலேயே வந்து இந்த மாதிரி சலிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், கட்டியெல்லாம் வந்து மேலே நின்றுச்சு. இப்போ கீழே வந்துட்டு நமக்கு மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த வெயில்னால நிறைய பேர்த்துக்கு முகம் கருத்திருக்கும். நம்ம ஊரில் பாதி பேரத்துக்கு மேலே பிக்மெண்டடாக தாங்க இருப்போம். அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல வந்து மெலனின் தன்மை வந்து அதிகமாக இருக்கிறது தான். அந்த மெலனினை வந்து கம்மியாக்குனோம்னாவே நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல கலர் ஆகிடும். ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். நாலு ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். எப்போவுமே ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறீங்கன்னா காய்ச்சாத பசும்பால் தான் நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அதனால காய்ச்சாத பசும்பால் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா என்கிட்ட வந்து பசும்பால் இல்லை, சாதாரண பால் வந்து ஆட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பசும்பால் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் யூஸ்லேயே வந்து ரிசல்ட் நல்லா பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு தடவைக்கு இதை செஞ்சு போடுற மாதிரி இருக்கும். பால் ஊற்றும் போதே சைட் பை சைட் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே சேர்த்தாதீங்க. இந்த மாதிரி செய்யும் போது தான் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். கட்டி விழுந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க. நல்லா சூடு ஏற ஏற உங்களுக்கு நல்லா கரைஞ்சி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதை செய்யும்போது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் கலர்னிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக ஒரு பேக் வந்து கிடைக்கும். பாருங்கள், இது பார்க்கவே எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து அரைச்சி வச்சுருந்த உளுந்து பாதாம் பவுடரை வந்து அதே மாதிரி சலிச்சு இதில் சேர்த்திக்கலாம். எங்கள் ஊர் சைடு நல்லாவே வந்து பசும்பால் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய இடத்துல பசும்பால் வந்து கிடைக்காது அப்படின்னா நீங்கள் சாதாரண பாக்கெட் பால் ஆட் பண்ணிக்கோங்க, காய்ச்சாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை காய்ச்சின பால் தான் இருக்குன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஒரு three time four time use பண்ணும்போது வந்துடும். இந்த பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது ஸ்டவ் வந்து ஆஃபில் வச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் ஆகி சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் பால் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எனக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் பால் சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் ஃபுல் பாடிக்கும் இந்த பால் போட்டு இந்த பேக் போடும்போது நல்லா குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோயிங்காகவும் மாய்ஸ்சராகவும் நல்ல பள பளன்னு நல்ல கலர் வந்து இன்க்ரீஸ் ஆனது நல்லாவே தெரியும். ஸ்பாட்லேயே வந்து ஒன் டைம் வாஷ்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். லைவ் ரிசல்ட் காட்டியிருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட பேக் வந்து ரெடி. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வெளியிலேயே மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில்னாலும் கவலைப்பட வேண்டாம். சப்போஸ் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் விட செவன் டு டென் டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ இந்த பேக் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு ரொம்பவே திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா பால் வந்து எப்போ போடுறீங்களோ அப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க.
எங்கெல்லாம் கருமை இருக்கோ அதை அப்படியே வந்து எடுத்துரும். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கழுத்துக்கு பின்னாடி கை முட்டி அங்கெல்லாம் வந்து கருப்பாக இருக்கும், அங்கெல்லாம் நல்லாவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம மில்க் சேர்த்திருக்கிறதுனால ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நான் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கழுவும்போது உங்களுக்கு படிப்படியாக அந்த கருமையெல்லாம் போகிறது நல்லாவே தெரியும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அது வந்து பிடிச்சிக்கும். அப்போ கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அக்கா எனக்கு ஃபுல் பாடிக்கு போடுறதுக்கு டைம் இல்லை, பொறுமை இல்லை அப்படின்னா நீங்கள் இதை டெய்லியும் மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஈவினிங்கும் பண்ணிக்கோங்க. ரெண்டு நேரம் பண்ணும்போது சூப்பராக நல்லா வந்து படிப்படியாக கருமையெல்லாம் குறைஞ்சி நல்லா கலர் ஆகிறது தெரியும். இந்த மாதிரி ஃபுல் பாடியும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நார்மல் தண்ணியில் நீங்கள் கழுவிட்டு வந்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு தெரியும். ஃபஸ்ட்டு டைம்லேயே சூப்பரான ரிசல்ட் தெரியும். ஒரு கடலை மாவும் உளுந்தும் போட்டால் இந்த அளவுக்கு கலர் ஆகுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சோப்பு போடாமல் விட்டுருங்க. அடுத்த நாள் சோப்பு போடுங்க. அப்புறம் பாருங்கள் உங்களோட ஃபேஸில் எந்த ஒரு ரிசல்ட் இருக்குது, உங்கள் பாடியில் க்ளோ தெரியுதுன்னு. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். இப்போவே வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்த நாள் பார்க்கும்போது செம்ம அப்படியே நல்ல ஒரு வெள்ளையாக தெரிவிங்க. நல்லா கலராக தெரியறது மட்டும் இல்லாமல் கண் கீழே கருவளையம், கரும்புள்ளிகள், கருந்திட்டுக்கள், வாய் சுற்றி கருப்பு, இது எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்லா படிப்படியாக குறைஞ்சிரும். நிரந்தரமாக உங்களோட கலரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். இப்போ என்னோடய ஃபேஸில் நான் போட்ட இடத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். லைவ் ரிசல்ட்டாக உங்களுக்கே நல்லா தெரியும். நான் இப்போ போட்ட கைக்கும் இந்த கைக்கும் நல்லாவே வித்தியாசத்தை பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. அண்ட் thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.